புல்வெளியில் பனித்துளி காணொலிக்கு தமிழ் அன்புள்ளங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழில் தோன்றிய முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம். வேதநாயகம் பிள்ளை இந்த புதினத்தை வசன நடையில் அமைத்திருக்கிறார். கதை நாயகன் பிரதாபனே தன் கதையை தானே கூறுவது போல் அமைத்துள்ளார். எழுத்தாளர் கானா சுப்பிரமணியம் பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற இந்த நாவலை பற்றி என்ன கூறுகிறார் பார்ப்போமா? நாவலில் பல இடங்களில் அவர் நடையே அற்புதமாக மெருகேற்றி இருக்கிறது. பேச்சுவார்த்தைகளை எழுத்தில் வைப்பதில் அழுத்தம் குன்றாமல் பிணைப்பதில் வேதநாயகம் பிள்ளை தமிழ் வசன நடையை சரியான பாதையில் நடக்க வைத்தார் என்று எனக்கு தோன்றுகின்றது. இப்படி செல்லுகின்ற அந்த கதையினை கேட்க ஆவலுடன் குழுமி இருக்கக்கூடிய அன்புள்ளங்களே, இப்பொழுது அத்தியாயம் 8 கற்பலங்காரி வரலாறு இதை பார்க்க இருக்கிறோம். கற்புக்கரசியான கற்பலங்காரி அந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த கதையினை கேட்பதற்கு முன்னாலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் என்ற அந்த குறியீட்டினை தொட்டுவிடுங்கள். ஆயத்தமாகிவிட்டீர்களா? இப்பொழுது கதைக்குள் செல்வோம், வாருங்கள். ஒரு நாள் எங்களுக்கு பள்ளிக்கூடம் இல்லாத விடுமுறை நாளாய் இருந்தபடியால் நாங்கள் பழைய பாடங்களை படித்து கொண்டிருந்தோம். அப்பொழுது என் தாயார் வந்து எங்களுடைய படிப்பை ஆராய்ந்தார்கள். பிறகு ஞானாம்பாள் என் தாயாரை பார்த்து, அத்தையம்மா, உங்களுக்கு பல வரலாறுகள் தெரியுமே, யாதேனும் ஒரு கற்பரசியின் வரலாறு பற்றி சொல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அப்படியே சொல்கிறேன் என்று என் தாயார் சொல்லத் தொடங்கினார்கள். சில ஆண்டுகளுக்கு முன் திரிசுரபுரத்தில் அரசு செய்து வந்த விஜயரங்க சொக்கலிங்க நாயக்கர் பிள்ளை இல்லாமல் இருந்த போனபடியால் அவருடைய மனைவியாகிய மங்கம்மாள் முடிசூட்ட பெற்று கொடியவர்களை ஒறுத்தும் அன்பர்களை பாதுகாத்தும் மனுமுறை தவறாமல் அரசாட்சி செய்து வந்தாள். அவளுக்கு காமியப்ப நாயக்கன் என்கிற பெயருடைய தம்பி ஒருவன் இருந்தான். மங்கம்மாளுக்கு தம்பி மேலிருந்த விருப்பத்தினால் தன்னுடைய நாட்டில் சில ஊர்களை தனியாக பிரித்து அவருடைய பொறுப்பிற்கு உட்படுத்தி தனக்குள்ளாக அவன் சிற்றரசராயிருந்து அரசாட்சி செய்யும்படி திட்டம் செய்தாள். அவன் புதுக்கோட்டை தலைநகராக்கி கொண்டு அரசாட்சி செய்து வந்தான். தனக்கு மிகச்சிறந்த நிலை கிடைத்தவுடனே அவன் அறிவு மயங்கி நாட்டின் நலனை எள்ளளவும் நோக்காமல் சிற்றின்ப விருப்பம் மிகுந்தவனாய் பிற மாதர்களை கூடுதல் முதலிய தீய செயல்களில் பொழுதுபோக்க தலைப்பட்டான். அவனுடைய நாட்டு அலுவலர்களில் ஒருவனாகிய மங்களகரம் பிள்ளையினுடைய மனைவி கற்பலங்காரி என்பவள் நல்ல பேரழகும் தன்னுடைய பெயருக்கு தகுந்த நற்பண்பும் உள்ளவளாயிருந்தாள்.
அந்த பெண்ணிடத்தில் அந்த கொடிய மன்னனுக்கு காதல் உண்டாகி அவளை தன் கைவசப்படுத்தும் பொருட்டு அவளிடத்திற்கு சில பெண்களை தூதாக அனுப்பினான். அவர்கள் அவளுடைய கணவன் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து அவளிடம் சென்று, அம்மா, நீ செய்த தவ பெருமையினால் உனக்கு சிறந்த நன்மை வந்துவிட்டது. உன்னை போல் நல்வினை உடையவர்கள் உண்டா? நம்முடைய அரசே உன்னுடைய அழகை விரும்புவாரானால் இனி நீ எய்தும் செல்வத்திற்கு ஒரு வரம்பு உண்டா? அவருடைய அருளை பெற எத்தனையோ பெண்கள் தவம் செய்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காமல் உனக்கு அவருடைய அருள் கிடைத்தது எவ்வளவு பெரிய மேன்மை. இனி இந்த நாட்டிற்கு நீயே அரசி. நாட்டு செயல்களெல்லாம் உன்னுடைய ஏவலின்படியே நடக்கும். ஆகையால் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி எண்வகை செல்வங்களையும் கைக்கொள்ளு என்றார்கள். இதை கேட்ட உடனே கற்பலங்காரிக்கு சினம் உண்டாகி சொல்கிறாள், எனக்கு அரசரும் குருவும் தெய்வமும் என்னுடைய கணவரே அன்றி பிறர் அல்லர். அவருடைய அருளே எனக்கு எண்வகை செல்வம். அவருக்கு முன்பாக அரசர்கள் எல்லாம் ஆட்டுக்குட்டிகளே ஆவர். அரசருடைய அருளுக்காக தவம் செய்கிற பெண்களே அந்த அருளை பெற்றுக்கொள்ளட்டும், எனக்கு வேண்டா வேண்டா என்றாள். மறுபடியும் அவர்கள் அந்த கற்பரசியின் அறிவை கலைப்பதற்கு எவ்வளவோ சூழ்ச்சிகளை செய்தார்கள். எனினும் அவள் செய்யவில்லை. அவர்கள் உடனே புறப்பட்டு போய் அரசனுக்கு நடந்த செயல்களை தெரிவித்தார்கள். அவள் வெறுத்து உதறிய செய்தி தெரிந்தவுடனே அடக்க முடியாத அளவில் காமப்பேய் பிடித்து அவனை ஆட்டத் தொடங்கி தலைப்பட்டு விட்டது. அவளை வலுக்கட்டாயமாக கொண்டு வருவது தன்னுடைய உடன் பிறந்தாளாகிய மங்கம்மாளுக்கு தெரிந்தால் தன் தலையை வாங்கிவிடுவாள் என்று அவன் அமைதி காத்தான். அதற்கு அஞ்சியே அவன் வலுக்கட்டாயம் செய்ய துணியவில்லை. பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் ஆனபடியால் பணத்தை கொண்டே அவளை இணங்க செய்ய வேண்டும் என்று நினைத்து அவன் ஒரு பெரிய பெட்டியில் தங்க காசுகளையும் வேறொரு பெட்டியில் மணிகளால் ஆகிய அணிகலன்களையும் நிரப்பி அந்த தூதிகள் கையில் கொடுத்து அவளிடத்திற்கு அனுப்பினான். அவர்கள் அந்த பெட்டிகளை கற்பலங்காரி வீட்டுக்கு கொண்டு போய் திறந்து காட்டி அவளுடைய அறிவை கலக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அப்பொழுது அவள் என்ன சொன்னாள் தெரியுமா? அவள் அவர்களை பார்த்து, பெண்களுக்கு கற்பே சிறந்த அணிகலன். அந்த அணிகலன் போய்விட்டால் அந்த அணிகலனெல்லாம் வருகின்ற பயன்தான் என்ன என்று சொல்லி அந்த அணிகலன்களை உதைத்து தள்ளி அவர்களையும் வைது துரத்திவிட்டாள். அவர்கள் போன பின்னர் வீட்டுக்கு வந்த தன் கணவனிடத்தில் எல்லா செய்திகளையும் தெரிவித்து, இனிமேல் இந்த அரசனிடத்தில் அலுவல் செய்வது முறையன்று, அலுவலை விட்டுவிட்டு இறந்து உண்டாயினும் பிழைப்பதே நல்லது என்றாள். அவளுடைய மொழியை கணவன் ஏற்றுக்கொண்டு அலுவல் வேண்டாம் என்று ஒரு கடிதம் எழுதி அனுப்பிவிட்டு அவரும் அவருடைய மனைவியும் ஊரை விட்டு புறப்பட்டு அடுத்த சிற்றூருக்கு போய் ஒருவருக்கும் தெரியாமல் மறைவாக இருந்தார்கள்.
அலுவல் வரும்படியை தவிர வாழ்க்கைக்கு வேறு வழி இல்லாதபடியால் அலுவல் போன பிறகு அவர்கள் பட்ட துன்பம் சொல்லி முடியாது. தங்களுடைய நகைகள், ஏனங்கள் முதலியவற்றை விற்று சில நாள் காலம் கழித்து வந்தார்கள். பிற்பாடு கையில் ஒரு காசும் இல்லாமல், கடன் கொடுப்பாரும் இல்லாமல், கைப்பாடு படவும் தெரியாமல் ராப்பட்டினி பகற்பட்டினியாயிருக்கவும் தொடங்கினார்கள். அந்த அரசனுக்கு அவர்கள் போயிருக்கிற இடம் சில நாள் தெரியாமல் இருந்து பிற்பாடு தெரிந்தது. சாம பேத தான தண்டம் என்கிற 4 முயற்சியினால் முந்தின 3 முயற்சிகளை செய்துவிட்டோம். இனிமேல் 4வது சூழ்ச்சியாகிய ஒரு தலை பயன்படுத்துவதே செய்தற்கு உரியது என்று அவன் முடிவு செய்து தானா இறந்து போன யாருமற்ற ஒரு பிணத்தை நள்ளிரவில் அவர்கள் இருக்கிற வீட்டில் போட்டு மங்களகரம் பிள்ளைதான் கொலை செய்ததாக குற்றம் சாட்டி பிடிக்கும்படி ஏற்பாடு செய்தான். அவ்வாறே வீரர்கள் வந்து மங்களகரம் பிள்ளையை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். கற்பலங்காரி வெளியே போகாதபடி வீட்டைச் சுற்றி காவலும் வைத்து விட்டார்கள். அலுவல் போன பிறகு வறுமை முதலிய எல்லா துன்பங்களையும் உள்ள துணிவுடன் பொறுத்து வந்த அந்த கற்பலங்காரி தன் கணவனை குற்றவாளியாக்கி காவலர்கள் பிடித்து கொண்டு போனதை பொறுக்க மாட்டாதவளாய் நெருப்பிலே பட்ட மலர் போல் வாடி பதைத்து விம்மி அழுதாள். அந்த வேளையில் அந்த கொடுங்கோல் மன்னனுடைய தூதிகள் வந்து கற்பலங்காரியை நோக்கி, தானாய் வருகிற சீதேவியை காலால் உதைத்து தள்ளுவது போல நீயே உன்னுடைய வாழ்வை கெடுத்துக் கொள்கிறாய். உன் கணவன் கொலை செய்ததாக சான்றுகளால் குற்றம் நிலை பெறுத்தப்பட்டு இருப்பதால் உயிரை போக்கும் உறுப்பே கிடைக்கும் என்பது உறுதி. ஆனால் நாங்கள் சொல்கிறபடி நீ கேட்டால் உன் கணவனுக்கு உயிர் இழப்பு நேரிடாது. நீயும் எப்போதும் நன்மையுடையவளாகவும் செல்வமுடையவளாகவும் இருப்பாய். எங்களுடைய சொல்லை நீ தள்ளிவிட்டால் நீ அறுதலிதான் என்றார்கள். இந்த சொற்களை கேட்டவுடனே அந்த கற்பரசி உள்ளம் சிறிதும் கலங்காமல் அவர்களை பார்த்து சொல்கிறாள். எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் தண்டியாமல் விடாது. மானம் பெரிதே அல்லாமல் உயிர் பெரிதன்று. என்றைக்கு இருந்தாலும் மனித உடல் எடுத்தவர்கள் சாவது உறுதி. சாகாத வரம் வாங்கி கொண்டு வந்தவர்கள் ஒருவரும் இல்லை. எப்படியும் ஒரு நாள் சாகப் போகிறவர்கள் சில நாள் முந்தி செத்தால் கெடுதி என்ன? நான் என் கணவனை காப்பாற்றுவதற்காக கற்பை இழந்து பாவத்தையும் பழியையும் நியாயத்தையும் தேடிக்கொள்வதை பார்க்கிலும் கற்பழிவு இல்லாமல் நானும் என் கணவரும் இறந்து என்றும் நிலையுள்ளதாகிய வீடு பேற்றை அடைவது சிறந்ததல்லவா என்றாள். அப்படியானால் வருகிறதை நீ பெற்றுக்கொள் என்று அந்த தீய பெண்கள் சொல்லி போய்விட்டார்கள். இனிமேல் கடவுளைத் தவிர வேறு பற்றுக்கோடு இல்லாதபடியால் அந்த நல்லாள் கடவுளை நோக்கி புலம்பி தன் குறைகளை சொல்லி முறையிடுவாள் ஆயினாள்.
வீட்டை சுற்றி காவலாக இருக்கிறவர்களுள் ஒருவன் அவளுடைய கணவனுக்கு நண்பன் ஆனபடியால் குற்ற விசாரணை எப்படி நடக்கிறதென்று வினவி தெரிவிக்கும்படி அவனுக்கு சொல்லியிருந்தாள். மிக மறைவாக விசாரணை நடந்தபடியால் அவனுக்கு கூட சில நாள் வரைக்கும் செய்தி வெளியாகாமல் இருந்து பிறகு வெளிப்படலாயிற்று. மங்களகரம் பிள்ளை கொலை செய்ததாக குற்றம் நிலைநாட்டப்பட்டிருப்பதாகவும், ஆனால் மங்கம்மாளுடைய கட்டளை இல்லாமல் உயிர் போக்கு ஒறுப்பு செய்ய அந்த சிற்றரசனுக்கு அதிகாரம் இல்லாதபடியால் மங்களகரம் பிள்ளைக்கு தூக்கு தண்டனை கொடுக்க உடனே கட்டளை அனுப்ப வேண்டுமென்று அந்த கொடியவன் மங்கம்மாளுக்கு மறைமுகமாக எழுதி கொண்டிருப்பதாகவும் அந்த காவலன் மூலமாக கற்பலங்காரி கேள்விப்பட்டாள். அப்போது அவளுக்கு உண்டான மன வருத்தம் இவ்வளவென்று யார் விளம்புதல் கூடும்? அம்புபட்டு விழுந்த மயில் போல் அவள் கீழே விழுந்து புரண்டு, ஐயோ தெய்வமே, நான் என்ன செய்வேன்? இந்த ஒழுங்கற்ற முறையை யாரிடத்திலே சொல்வேன்? மக்களால் துன்பத்தை அடைந்தவர்கள் அரசனிடத்தில் முறையிடுவார்கள். அரசனே கொடுங்கோன்மை செய்தால் உம்மை தவிர வேறே யாரிடத்தில் சொல்லுவேன்? என் கணவனை காப்பாற்றி அருளும் கடவுளே என்று முறையிட்டாள். பிறகு கடவுளது அருளால் அவளுக்கு மன துணிவு உண்டாகி மங்கம்மாளிடத்திலிருந்து கட்டளை வருகிறதற்கு முன் அந்த அரசினிடத்திற்கு தான் எப்படியாவது போய் தன் கணவனை காப்பாற்றுகிறதற்கு ஏதேனும் வழி தேட வேண்டும் என்று நினைத்து அந்த காவற்காரனுடைய உதவியினால் அவள் நடு இரவில் வீட்டை விட்டு வெளிப்பட்டு திரிசிரபுரத்தை நோக்கி ஓட்டமும் நடையுமாக போகத் தொடங்கினாள். ஓடும்போதே அஞ்சற்காரன் எதிரே வருகிறான் என்று பார்த்து கொண்டு ஓடினாள். தங்க உருவத்தைப் போல் அவளுடைய உடல் ஒளிவிட அவளுடைய கூந்தல் அவிழ்ந்து சோர ஒரே கண்ணீர் பெருக்காய் கண்ணீர் வடித்து கொண்டு அவள் ஓடுவதை பார்த்தவர்கள் எல்லாம் இவள் தேவ பெண்ணோ அல்லது அரச பெண்ணோ என்று மயங்கி அவள் துக்கத்துக்காக இரங்கி அழாதவர்கள் ஒருவரும் இல்லை. அவள் நடுவழியில் அஞ்சல்காரன் வருகிறதைக் கண்டு அவனுக்கு வணக்கம் செய்து ஏதாவது சிறப்பு உண்டா என்று வினவ, அவன் பேரரசிடத்திலிருந்து உயிர் இழப்பு தண்டனை கட்டளையை கொண்டு போவதாக சொன்னான். அவள் உடனே அஞ்சல்காரனை நீண்ட தடிபோல் விழுந்து வணக்கம் செய்து தூக்கு ஒறுப்பு கட்டளையை மாற்றுவதற்காகவே தான் மங்கம்மாவிடத்திற்கு போவதாகவும் எப்படியும் நன்மை கிடைக்கும் என்றும், ஆகையால் அவன் புதுக்கோட்டைக்கு போகாமல் காலம் தாழ்த்தல் வேண்டும் என்றும் மிகவும் இரங்கத்தக்க வகையாய் கெஞ்சி கேட்டுக்கொண்டாள். இரக்க நெஞ்சமுள்ள அந்த அஞ்சல்காரன் தேவ பெண்ணுக்கு ஒப்பாகி அந்த பெண்ணின் வேண்டுகோளை மறுக்க மாட்டாமல் ஒரு நாள் தாழ்த்தல் செய்வதாக ஒப்புக்கொண்டான்.
அவ்வாறு அவனிடத்தில் உறுதிமொழி வாங்கி கொண்டு வேடனுக்கு அஞ்சி ஓடும் மான் போல ஒரே ஓட்டமாக ஓடி திரிசிரபுரத்தை அடைந்து மங்கம்மாளுடைய அரண்மனைக்குள்ளேயே நுழைந்தாள். அரண்மனை காவல்காரர்கள் இவள் யாரோ தேவி என்று அவளை தடுக்க மனம் வராமல் உள்ளே விட்டுவிட்டார்கள். அவள் மங்கம்மாளுடைய கோலு மண்டபத்தை நோக்கி, பேரரசியே அடைக்கலம், இறைவியே அடைக்கலம், மங்கையர்க்கரசியே அடைக்கலம், உலகநாயகியே அடைக்கலம் என்று ஓலமிட்டு அரியணையின் அடியில் போய் விழுந்தாள். சில நாளாய் உணவு முதலியன இல்லாதபடியாலும் விரைந்து ஓடி வந்ததாலும் உடல் நினைவு தப்பி களைப்படைந்து விட்டாள். அப்போது அரியணை மேல் வீற்றிருந்த மங்கம்மாள் உடனே கீழே இறங்கி வந்து அவளை கட்டி தழுவி அவளுடைய களைப்பு தெளியும்படி பல வகை தெளிவுகள் செய்வித்து களைப்பு தெளிந்தவுடனே அவள் கையை பற்றி அழைத்து கொண்டு போய் தன் பக்கத்தில் அரியணையில் இருத்தி அவளுடைய குறையை தெரிவிக்கும்படி கட்டளையிட்டாள். கற்பலங்காரி அந்த சிற்றரசன் செய்த கொடுமைகளை எல்லாம் வெளிப்படையாக கூறிய உடனே பேரரசிக்கு தன் தம்பி மேலே கொடிய சினத்தீ மூண்டு அவனையும் சான்று பகர்ந்தவர் முதலானவர்களையும் உடனே கொண்டு வரும்படி குதிரைப்பட்டாளத்தைச் சேர்ந்த 100 போர் வீரர்களை புதுக்கோட்டைக்கு அனுப்பினாள். அந்த கொடிய அரசன் மங்களகரம் பிள்ளையை கொல்வதற்கு கொலைக்களத்திலே கொண்டு போய் வைத்துக்கொண்டு அரசினுடைய கட்டளையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் 100 போர் வீரர்களும் போய் சேர்ந்து அரசினுடைய கட்டளையை தெரிவித்தார்கள். அதை கேட்டவுடனே அந்த அரசனுக்கு சினம் உண்டாகி அந்த போர் வீரர்கள் மேல் பாய்ந்து அவர்களில் இருவரை வெட்டி கொன்றுவிட்டான். மற்றவர்கள் எல்லாரும் அவனை பிடித்து கையில் படையற்றவனாக ஆக்கி பின் கட்டுமுறையாக கட்டி அவனையும் சான்று கூறினவர்கள் முதலானவர்களையும் கொண்டு போய் பேரரசி முன்பு விட்டார்கள். பேரரசி சான்று கூறியவர்களை பார்த்து, மங்களகரம் பிள்ளை கொலை செய்தது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க, அவர்கள் தங்களுக்கு யாதொன்றும் தெரியாது என்றும் அரசனுடைய கட்டளைக்கு அஞ்சியே தங்களுக்கு தெரிந்தது போல் பொய் வாக்கு மூலம் எழுதி வைத்திருப்பதாகவும் சொன்னார்கள். உடனே அரசி தன் தம்பியை பார்த்து, நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்க, அவன் அரசியை மதிக்காமல் உடன் பிறந்தாள் என்கிற துணிவினால் இகழ்ச்சியாக மறுமொழி சொன்னான். பேரரசிக்கு அடங்காத சினம் உண்டாகிவிட்டது. போர் மறவர்களை பார்த்து, இவனை நான் உயர்ந்த இடத்தில் வைத்திருக்க அந்த இடத்திற்கு தன்னை தகாதவனாக ஆக்கி கொண்டு விட்டபடியால் இவனை உயர்ந்த இடத்தினின்றே தள்ள வேண்டியதுதான் நேர்மையாயிருக்கிறது. ஆகையால் இவனை தள்ள வேண்டியதுதான் நல்லது என்று கூறினாள். என்ன செய்ய வேண்டும் என்றால், இவனை தாயுமான சுவாமிகள் மலையில் முடிமேல் ஏற்றி விடுங்கள், அங்கே இருந்து கீழே தள்ளிவிடுங்கள் என்று கட்டளையிட்டாள். அந்தப்படியே அவனை மலைமேல் ஏற்றி தள்ளிவிட்டார்கள்.
அந்த அளவிலே அவனுடைய நலமும் உடலும் காமமும் இவ்வகையாக ஒரு நொடிக்குள் முடிவு பெற்றன. பிறகு மங்கம்மாள் தன்னுடைய முறைமன்றத்தில் மங்களகரம் பிள்ளைக்கு பெரிய அலுவல் கொடுத்து அவனை பெரும் செல்வன் ஆக்கினான். என்றைக்கு இருந்தாலும் பிற பெண்களை விரும்புகிறவர்கள் அடைவது அழிவுதான் என்பதற்கு அந்த காமியப்ப நாயக்கனே சான்று. கற்புள்ள பெண்கள் மென்மை அடைவார்கள் என்பதற்கு கற்பலங்காரியே சான்று என்று என் தாயார் சொல்லி முடித்தார்கள். இந்த வரலாற்றை கேட்டு நானும் ஞானாம்பாளும் அளவற்ற வியப்பும் களிப்பும் அடைந்தோம். கற்பலங்காரி கதையை கேட்ட தமிழ் உள்ளங்களே, ஒழுக்கம் எவ்வளவு முக்கியமானது இல்லையா? நல்லது நண்பர்களே, அத்தியாயம் 8 இத்துடன் நிறைவடைந்தது. அடுத்த அத்தியாயத்தில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.